தம்பி லைன் ஆம்பியர்
ராஜேந்திரண்ணா
கொஞ்சம் கரெக்டாக நில்லுங்க. தம்பி சேர் எட்டு வாடா, யாராச்சும் ஆடியன்ஸ் கிட்ட பிடிங்கிட்டு வா, பசங்க கிட்ட வாங்கிட்டு வா, சேர் வாங்கிட்டு வாங்க. ஆஃபீஸுக்கு சேர் இல்லை. ஆனால் யாராவது சேர் ஒன்று கொடுத்து விடுங்க. ஆஃபீஸர் நீங்கள் இது மெயினில் இருக்கிற சேர் யாரும் வந்து எடுக்காதீங்கண்ணா, உங்கள் சேர் வேணும். அண்ணா நடுவர் குழுவில் சேது அண்ணன் அவர்களை அழைக்கிறார்கள். நடுவர் குழுவை சேர்ந்த அண்ணன் சேது எங்கிருந்தாலும் உடனடியாக விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தங்கள் சக ஆபீசர்கள் அழைக்கிறார்கள். ஈரோடு மாவட்டத்தில் தலை சிறந்த அணியாக சண்முகம் நினைவு அன்பு தம்பி ஏ அணி தற்பொழுது விளையாடி கொண்டுள்ளது. ஈரோடு மாவட்ட அணியா?
டேய் வாடா, நீங்க வா. டேய் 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 மேல விழுந்துருவாங்கடா.
அழகு அழகு, சிறப்பான ஒரு தடுப்பாட்டம்.
மனோஜ் பாயிண்ட் சொல்லிடு. 1-1.
ஒண்ணுதானா? கரெக்டாக சொல்லிருங்கப்பா. கோவை மாவட்ட அணி ஒரு வெற்றி புள்ளிகளையும் ஈரோடு மாவட்டத்தின் தலை சிறந்த அணியான சண்முகம் நினைவு அன்பு தம்பி அணி ஒரு வெற்றி புள்ளியும் அடுத்து சம வெற்றி புள்ளியில் ஆடிக்கொண்டுள்ளது.
அன்பு தம்பி அன்பு தம்பி
அதன் எண்ணிக்கை 2. மேலும் ஒரு வெற்றி புள்ளி, அதன் எண்ணிக்கை 2.
சண்முகம் அன்பு தம்பி 2 வெற்றி புள்ளிகள். கோவை மாவட்டம் 1. காலேஜ்.
நாங்க யாருமே இல்லையா? ஏய் அண்ணா, படுத்திருக்கிற இடத்துல யாருமே இல்லையா?
தம்பி கொஞ்சம் கால் உள்ள வச்சு கொடுக்குவா தம்பி. 3 பாயிண்ட் கோவை. கோவை 4. அன்பு தம்பி சண்முகம் அன்பு தம்பி 2 வெற்றி புள்ளிகள்.
இதனை அடுத்து AMKC C Gopi Jawahar நினைவு DNR.
Right out.
பட்டுவிட்டால் விட்டு விடுங்கள் தம்பி. அங்க உட்காராத ராஜா, எந்திரி மேல எந்திரிங்க. டீம் எல்லாம் டப்பான் ரவுண்டு எந்திரி, அந்த எந்திரிங்க.
புடிங்கிடுச்சுடா, இது புடிங்கிடுச்சு.
மேலே மாட்டிடாது. ஏய் கேபிள் டோட்டலாக பிடிங்கிருச்சு.
ஏய் கேபிள குத்தி விடுறா. டேய்
கேபிளே வந்துருச்சு.
அழகு அழகு அழகு,
அருமை அருமை.
சிறப்பாக மடக்கி பிடித்தனர் சண்முகம் நினைவு அன்பு தம்பி அணியினர்.
சும்மா போடு, அது அவ்வளோ மேலே இதில் மாட்டணும். அது அவ்வளோ இப்போ நான் சொல்லிக்கங்க, அதுக்கு அவ்வளோதான்.
சண்முக அன்பு தம்பி 4,
டிவி இது பின்னு போயிருச்சு. ஆமாம்,
KPR Coimbatore 6.
இது பின்னு போயிருச்சு,
ஆனால் போர்டு இருக்க மாட்டேங்குது. போடணா
பின்னு கட் ஆயிடுச்சு.
தம்பி,
லைன் வந்துட்டு இருக்குதுன்னா பார்த்து
அது போட்டு விடுங்க தம்பி.
ஏய்
ஆனாயிடுச்சு ஆனாயிடுச்சுண்ணா.
ஆனாச்சுடா தம்பி, கொஞ்சம் தள்ளி கோருங்கப்பா, வெளியே கோருங்க, லைட்டாக தள்ளி கோருங்க.
மேலே மேலே
ஆனால் அது வந்து ஒயர் கட் ஆயிடுச்சாமா பாருண்ணா. லைன் வந்துட்டு இருக்க மாட்டேங்குது.
பாரு பாரு, ஸ்கோர் போர் பாருண்ணா.
ஓப்பன் ஆயிடுச்சு, கொஞ்சம் தள்ளி கோருங்கடா தம்பி. அது பாருப்பா
சுப்பு டிவியில் போடுறது அது.
போய் கீழே கீழே ஓட்டு போயிடாதீங்க, லைன் வந்துட்டு இருக்க மாட்டேங்குது.
உள்ள சிக்கி இருக்கும், அதை மட்டும் எடுங்க.
அந்த ஓரத்தில் உட்கார தம்பிகளை உள்ள உள்ள தள்ளி உட்காருங்க பார்க்கலாம்.
அண்ணா அங்கே தான்.
தம்பி, கொஞ்சம் தள்ளி தான் கோருங்க தம்பி. உங்களுக்கே தெரியாது தம்பி, நீங்கள் எதுவும் கொஞ்சம் தள்ளி கோருங்க.
சரி கழட்டி
இடம் இருக்கிறது இப்படித்தான் இருக்குது, கொஞ்சம் தள்ளி கோருங்க. டேய் தம்பி, நீங்கள் கொஞ்சம் காலை உள்ள வச்சு கோருங்க தம்பி.
கழட்டி இப்போ
கொஞ்சம் நகர்ந்து கோருங்க, கொஞ்சம் நகர்ந்து கோருங்க, உள்ள நகர்ந்து இடம் தான் இருக்குது
அண்ணா வெற்றிண்ணா.
போட்டு டிவியில் டிவி பிடிச்சிட்டு போட்டுடுங்க.
தம்பி.
அண்ணா கொஞ்சம் கொஞ்சம் உள்ள தலை வெளியே போயிருங்க.
நகரு, இன்னும் நகரு.
நான் ஒண்ணுல குத்துனாதான் வரும், ஒண்ணுல தானே குத்துங்க.
இதனை அடுத்து களம் காண வேண்டிய அணிகள் AMKCC Gopi Jawahar நினைவு DNR. அதனையும் தொடர்ந்து அன்பு தம்பி பி பி மேட்டுப்பாளையம், ரமேஷ் அரவிந்த் நினைவு தந்தை பெரியார் கொண்டையம்பாளையம்.
ஆனா அடுத்த டைம் ரெடி ஆயிக்குங்க.
வந்துருச்சா?
ஸ்கோர் எவ்வளோ?
சேர் இழுத்துட்டு போயிருந்தேன், கேமராவையும் கீழே தள்ளியிருந்தா.
ஆனா ஸ்கோர் சொல்லலாம்.
சண்முகன் அன்பு தம்பி 7 4,
கீழே போட்டு என்ன கேமரா இல்லை, கீழே போட்டீங்கன்னா கூட கீழே விழுந்து வந்துடும்.
கோயம்புத்தூர் 7.
KPR கல்லூரி 7, சண்முகம் நினைவு அன்பு தம்பி அணி 4.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கோயம்புத்தூர் 8. சண்முகன் அன்பு தம்பி 4, கோயம்புத்தூர் 8.
கேபிள் வந்துடும்.
சிறப்பாக மடக்கி பிடித்தனர்.
மீண்டும் 3 வெற்றி புள்ளி.
கோவை மாவட்ட அணி 11 வெற்றி புள்ளிகளையும் ஈரோடு மாவட்ட அணி 5 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டுள்ளது.
சன்மனு 5 வெற்றி புள்ளி. கோயம்புத்தூர் மாவட்டம் 11 வெற்றி புள்ளி. தம்பி நீங்க கொஞ்சம் தள்ளி கோருங்கப்பா, ஒரு 5 நிமிஷத்துக்கு தள்ளி கோருங்க, அந்த வேலை முடிஞ்சது. தம்பி கொஞ்சம் காலை உள்ள போயிடு தம்பி,
ஆனா கொஞ்சம் எந்திரிச்சுக்குன்னா
காலை எடுத்து வெளியே வைங்க தம்பி.
மேடுக்கு வெளியே வந்து போந்துக்குங்க. தயவு செஞ்சு அவுட் ஆஃப் பிளேஸ்ல கோர வழி விட்டு கோருங்க. தம்பி ராஜா மேற்கு போறோம்,
சீனி யாரா இருந்தாலும் காலை வெளியே உள்ள வைக்க.
வெளியே வெளி தள்ளி கோர சொல்லுங்க.
கோயம்புத்தூர்
அடுத்தபடியாக AMKCC Gopi Jawahar நினைவு டிஎன்ஆர். அண்ணா டீம் ரெடி பண்ணிக்கிங்க.
தம்பி அடுத்த டீம் ரெடி ஆகிக்குங்கப்பா, லேட் பண்ணிட்டு கூடாது.
அதனையும் அடுத்து அன்பு தம்பி பி.
மீண்டும் 2 வெற்றி புள்ளி.
அருமையான அருமையான ஆட்டம்.
அருமையான ஆட்டம், சிறப்பான ஆடியன்ஸ் எல்லாம் கை தட்டுங்க, ஒன்றும் தட்டாத மாட்டேங்கிறீங்களா?
KPR 13, அன்பு தம்பி 6.
KPR 13, அன்பு தம்பி 6. ஆடியன்ஸ் எல்லாம் கொஞ்சம் உற்சாகப்படுத்தினது நல்லா இருக்குங்க.
எங்க ஆட்டம் இவ்வளவு சுறுசுறுப்பா ஆடிட்டு இருக்கிறாங்க, உற்சாகப்படுத்தினீங்கன்னா.
ஏனுங்க தம்பி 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 ஆடியன்ஸ் ஒருத்தர் மட்டும் பேசுங்க. Half time side change.
அன்பு தம்பி 6, KPR 13.
அன்பு தம்பி 6, KPR 13. காலை உள்ள வச்சுக்கோங்க தம்பி. தம்பி எல்லாரும் காலை உள்ள வச்சுக்கோங்க. மேட்டுக்கு வெளியே வச்சுக்கோங்க, அந்த கோட்டுக்கு வெளியே.
அத்தனை கேமரா ரைட் ரைட்
மனோஜ் பாயிண்ட் சொல்ல இருக்கா?
இந்த விழா இனிதே நடைபெற வாழ்த்தும் தேவேந்திர இலக்கிய மன்றம் கோவை, கலைமகள் கல்வி மையம் காசியூர், 7 ஸ்டார் கபாடி குழு காசியூர், சத்யா தீபர் கபாடி குழு காசியூர் தேவேந்திர நகர், அமரர் KK Janagaratnam அவர்கள் நினைவாக விழுதுகள் அறக்கட்டளை, PK brothers Kasiyur, Romeo boys Kasiyur, DNR boys Devendra Nagar, junior VKC kabaddi குழு அலுக்குழி, மோனிஸ் நினைவு கபாடி குழு மோனக்காரன்பாளையம், TMKC kabaddi குழு அலுக்குழி, கணபதி பிரஸ் கபாடி குழு சா கணபதிபாளையம், ரமேஷ் அரவிந்த் நினைவு கபாடி குழு காசிபாளையம், வானவில் கபாடி குழு அக்கறை கொடிவேரி, இளம்பள்ளுவர் கபாடி குழு Ukkaram, SNKC ANKC Soundapudur Athani, Mouli brothers TN Palayam.
சீனி ஏ சீனி காலை உள்ள வச்சுக்கோங்க.
அடுத்ததாக களம் காண வேண்டிய அணிகள் AMKCC Gopi, அதை எதிர்த்து ஜவகர் நினைவு DNR. AMKCC Gopi, அதனை எதிர்த்து ஜவகர் நினைவு DNR.
Kovai 13, Shanmugan ஏ அன்பு தம்பி 6-13. 7-13. கோவையா ஈரோடா? கோவை 13, ஈரோடு 7.
தம்பி ரைட் சைடு இருக்கிறவங்க கொஞ்சம் கால் உள்ள வச்சுக்கோருப்பா. உன்னைத்தப்பா.
நீ வடைக்கணுமா?
தேர்ட்
குரூப்ல வீடியோ பாத்தியா? என்றாசி
அருமையான அருமையான படி. அன்பு தம்பி 8, KPR 13.
8-13. 8-13.
அன்பு தம்பி 8, KPR 13.
8-13.
Shanmugam நினைவு அன்பு தம்பி 8, KPR 13.
KPR 13, Shanmuganur 8.
ஏய் ஏய் காஞ்சி, ஏய் கேமரா தள்ளாதீங்கடா. ஏய் தாங்காது, இறங்குங்கடா. ஏய் சாஞ்சிருச்சுடா, இறங்குங்கடா.
பாய் சென்னிமலை பாய்.
ஒரு பக்கம் சாஞ்சிருச்சு, இறங்குங்க.
நீங்க ஏத்தி என்ன
உள்ளே போயிடுச்சு.
வண்டி அவன் எடுத்துட்டு போயிட்டான். அங்க இருக்கு, அங்க இருக்குடா வண்டி, படுக்கிற இடத்துல இருக்கு.
நீ தூங்கிட்டாம்பியா?
7. அன்பு தம்பி
ஏய் காஞ்சியில், ஏய் பொட்டாட்டோ சொல்லு.
அருமை அருமை அருமை. கை தட்டுங்க. சிறப்பான ஆட்டம் ஆடிட்டு கை தட்டுங்க. ஆடியன்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிட்டே இருக்கிறேன். கை தட்டுங்க.
அன்பு தம்பி 8, KPR 14.
சரி சரி, ரெண்டு மூணு பேர் உட்கார வைங்க, இந்த பக்கம் வாங்க.
மூடிட்டு மேட்ச் அங்கே வர, இங்கே என்ன வேடிக்கை மேயுது?
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. தேர்ட் ரைட் கோவை. கடைசி 5 நிமிட ஆட்டம்.
கடைசி 5 நிமிடம். அருமை, அருமையான ஆட்டம்,
அருமையான ஆட்டம்.
அருமையான ஆட்டம்.
எத்தனை புள்ளி இன்னொன்னு தெரியவில்லையே. ஒரு வெற்றி புள்ளி கோவை.
அன்பு தம்பி 9.
புள்ளிகளை எடுப்பாரா மாட்டாரா? கைதட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா. தமிழ்நாட்டின் ஒரு சிறந்த வீரர்.
ஏழுங்க உற்சாகப்படுத்துங்க.
போட போல அடிச்ச ஓட்டாங்கய்யா.
யாருமே ஒண்ணும் உற்சாகப்படுத்த மாட்டேங்கிறீங்க. இல்ல கை தட்டி உற்சாகப்படுத்துறது நல்லா இருக்கு. சும்மா வேடிக்கை பாத்துட்டு இருக்கல.
ஏப்பா அவர் வந்து ஒரு ஈரோடு மாவட்டத்தில் ஒரு தலை சிறந்த வீரரப்பா.
ஈரோடு மாவட்டத்திலே சலை சேர்ந்தா நீங்க இது கொஞ்சம் உற்சாகப்படுத்துறது கொஞ்சம் நல்லா இருக்கு.
உற்சாகப்படுத்தத்தாங்க ஒரு பாயிண்ட் எடுக்க முடியும்.
எல்லாம் வேடிக்கையே பார்த்துட்டு இருக்கிறீங்க, ஒண்ணுமே பண்ண மாட்டேங்கிறீங்க. தம்பி நீங்களும் கை தட்டுங்கப்பா. ரெண்டு பேருக்குமே பாராட்டணுங்கண்ணா. பாராட்டினா தானே கொஞ்சம் நல்லா இருக்கு. கை தட்டினா தானே நல்லா இருக்கு. கை தட்டாதே கொண்டு பாட்டுக்கிறாங்க தம்பி கூட. ஏன் தம்பி நீங்களும் கை தட்டணும். பிளேயர் பிளேயர் தானே, தட்டுங்க தம்பி கைய. கடைசி 4 நிமிட ஆட்டம்.
கடைசி 4 நிமிடம். இரு அணிகளின் கவனத்திற்கு கடைசி 4 நிமிட ஆட்டம். Time out. Time out to KPR Kovai.
இப்போ எடுத்தாலும் அப்புறமா
இதனை அடுத்து களம் காண வேண்டிய இரு அணிகள் AMKC C Gopi, Jawahar நினைவு டிஎன்ஆர். அண்ணா டீம் ரெடி பண்ணிக்கிங்கண்ணா. கடைசி 5 நிமிஷம் சொல்லியாச்சு. நீங்க அப்படியே டீம் பக்கம் வர ஆரம்பிச்சுங்க. AMKC C Gopi, Jawahar நினைவு டிஎன்ஆர்.
தம்பி அடுத்த ரவுண்டு கொஞ்சம் டக்குன்னு வந்துடணும்ப்பா. கமிட்டினால மாட்டிருக்க மாட்டோம்.
அதனையும் அடுத்து அன்பு தம்பி பி பி மேட்டுப்பாளையம், ரமேஷ் அரவிந்த் நினைவு தந்தை பெரியார் கொண்டையம்பாளையம்.
ரெடி, உற்சாகப்படுத்துங்கப்பா, கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
எனக்கு கை தட்டுங்க. எனக்கு ஒண்ணுமே யாரும் கை தட்டாது. விளையாடுறாங்க ஆடியன்ஸ் விளையாடுறாங்க, கை தட்டுங்க பார்க்கலாம். பாய் 5ஆம் நம்பர்.
போனஸ் புள்ளி எடுப்பாரா மாட்டாரா?
அருமை அருமை.
Bonus point,
Bonus point
bonus to Erode.
Erode அன்பு தம்பி. 3 அன்பு தம்பி. கடைசி 3 நிமிட ஆட்டம்.
கடைசி 3 நிமிடம். இரு அணிகளின் கவனத்திற்கு கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிட ஆட்டம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி ஈரோடு.
ஈரோடு அணிக்கு.
Kovai.
Third raid to Kovai.
Right out. Time out அன்பு தம்பி.
Time
சண்முகம் அன்பு 2 time out over. அன்பு தம்பி.
ஏய் கட்டியாச்சுலடா. நானும் காசு கொடுக்கணும்.
2 time over.
வெற்றி புள்ளியை எடுப்பாரா மாட்டாரா? 12-16. வெறும் 4 புள்ளிகள் வித்தியாசத்தில் ஈரோடு மாவட்ட அணி. அழகு. நம்ம கைதட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா. எவ்வளவு வாஸ்ட் ஆடிட்டு இருக்காரு, உற்சாகப்படுத்த.
கை தட்டுங்க, கை தட்டுங்கப்பா.
கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
இரு அணிகளின் கவனத்திற்கு கடைசி 2 நிமிடம்.
அருமை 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 அருமையான வெற்றி.
பட்டு விட்டால் விட்டு விடுங்கள்.
எனக்கு கை தட்டுங்க.
மடக்கி பிடித்து விட்டனர்.
எத்தனை பேர் நின்று கை தட்டினது கொஞ்சம் நல்லா இருக்கு. ஈரோடு மாவட்டத்திலே சிறந்த அணியும் இது, கோயம்புத்தூர் மாவட்டத்திலே சிறந்த அணி ரெண்டுமே கை தட்டினதுல கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
என்னடா லாஸ்ட் 1 மினிட் 5 பாயிண்ட்.
இதனைத் தொடர்ந்து AMKC C Gopi Jawahar நினைவு டிஎன்ஆர். மேட்ச் முடிய போகுதுன்னா
6 பாயிண்ட். என்ன வேலை
Time out to Kovai.
இந்த மேட்ச்க்கே நான் காசு
அழகு அழகு, அருமையான ஒரு ஜம்ப்.
அருமையான ஒரு பாயிண்ட் அன்பு தம்பிக்கு. 13-18. கடைசி ஒரு நிமிடம்,
கடைசி நிமிடம் இரு அணிகளின் திறமைக்கு லாஸ்ட் மினிட்.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
Paired.
என்னதான் புடி. டேய் இன்னைக்கு நம்ம தான்
14-18.
ஒரு பாயிண்ட் லீடரா? ஒரு பாயிண்ட் லீடா? இல்லை ரெண்டுன்னு நினைக்கிறேன். 3. பிடிக்க வேண்டியதானே கையை.
15-19 ஆட்டம் முடிவுற்றது.
15-19
நடைபெற்ற ஆட்டத்திலே கோவை மாவட்ட அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
அறிவிக்கப்படுகிறது.
உடனே களம் காண வேண்டிய அணிகள் AMKC C Gopi Jawahar நினைவு டிஎன்ஆர். அண்ணா மேட்ச் முடிஞ்சிச்சுன்னா சீக்கிரமா கிரவுண்டுக்கு வந்துருங்க.
தம்பி மேட்ச் முடிஞ்சிருச்சு, கொஞ்சம் சீக்கிரம் வாங்கப்பா.
அதனையும் எதிர்த்து அன்பு